கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கார் ஓட்ட கற்றுக்கிறீங்க, இல்லை ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறீங்க, ஒரு பைக் ஓட்ட கற்றுக்கிறீங்க, இல்லை ஒரு படிப்பு படிக்கிறீங்க, எல்லா விஷயமும் கற்றுக்கிறது முதல்ல நான் கற்றுக்கணுன்ற மனநிலையை மாற்றிடணும். கற்றுக்கலாம் கூடாது, பார்க்கணும், ஜஸ்ட்டு பார்க்கணும். ஒரு பொருளை நீங்கள் பார்த்தா கற்றுக்கிறீங்க. மனிதனுடைய இயல்பே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை பார்த்தாலும் கற்றுப்பான். இன்னும் நான் என் வீடியோ 4 வாட்டி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் பேச்சில் சில வார்த்தைங்கள்லாம் என்னோடது வந்துடும். நானும் கற்றுக் கொடுத்தேன், நான் கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன இது மாதிரிலாம் சொல்லுன்னு, இப்படி பேசுன்னு, புரியுதா, புரிஞ்சிச்சா, இதெல்லாம் நீங்கள் கேட்பீங்க ஒருத்தரை பார்த்து. எப்படி இது சாத்தியமாச்சு, எப்படி கற்றுக்கினீங்க? சும்மா ஒரு விஷயத்த ரசிச்சிங்க, என்ன ஆயிட்டீங்க? கற்றுனீங்க. ஏதோ ஒரு வீட்டுக்கு போனீங்க, ஒரு குழம்பு இருந்தது, சாப்பிட்டீங்க, அது என்ன போட்டாங்கன்னு கேட்டீங்க, அடுத்தது நீங்களும் என்ன பண்ணுறீங்க போட்டு. இதெல்லாம் சரியா கோடிங்கு அப்படின்லாம் நிறைய இருக்குது. நாங்கள் நிறைய ஃபீல்டில் நிறைய மாறினே இருக்குது. சைன் தீட்டா காஸ் தீட்டா வரைக்கும்லாம் போயின்னு இருக்குது. கோள்களுக்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் ராக்கெட்லாம் விடுறதுக்கெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அப்படின்னா நல்லா யோசித்து பாருங்கள். ஆர்வம் உள்ளவன் தான் அதில் செய்ய முடியும். சில தொழிலெலாம் யாரும் செய்ய முடியாது. அப்போது ஆர்வப்பட்டீங்கன்னாவே கற்றுப்பீங்க. சும்மா பாருங்கள், அது கூப்பிடும். அது மேலே என்ன பண்ணுங்கள், ஆர்வப்படுங்க. ஆர்வப்படாத கற்றுக்க முடியாது, விட்டுருங்க. அப்போது ஒன்றை கற்றுக்கணும்னு சொன்னால் அதை பாருங்கள், அதை பிடிச்சிருந்தா உங்களால் கற்றுக்காமல் இருக்க முடியாது, கற்றுப்பீங்க. ஏன் அது உங்களை என்ன பண்ணுது, அது கற்றுக் கொடுக்க பார்க்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, போயிட்டு அதை கூட உறவாடுங்க. ஏதோ ஒரு காரை பாருங்கள், ரசிங்க, அதை ஓட்டுறது எப்படின்னு பாருங்கள். ஒருத்தர் நீங்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக வண்டி ஓட்டுவீங்க. சும்மா இன்ஃபர்மேஷன் சின்னதாக தெரிஞ்சினா போதும். இது பிரேக்கு, இது கிளச்சு, இது ஆக்சிலேட்ரு, இது ஸ்டேரிங்னு மட்டும் தெரிஞ்சினாவே போதும். நீங்கள் ஆர்வப்பட்டீங்கன்னாவே கேள்வி கேட்பீங்க. உங்ககிட்டேருந்து வர கேள்வி தான் அதை கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் ஒரு இன்ஸ்ட்ரக்டரோ அல்லது ஒரு முறையோ என்ன பண்ணி வச்சுருக்கோம்னா, இப்படி கற்றுக் கொடுக்கணும்னு ஒரு முறையை வச்சுருக்கோம். அதுதான் உங்கள் சிக்கலே. அந்த முறைக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு எழும்பாத கேள்விகளுக்கெல்லாம் அது கேள்வியாக்கி பதில் சொல்லி வச்சுருப்பான். அதெல்லாம் உங்களுக்கு படித்து படித்து உங்களுக்கு கார் ஓட்டுற அதுவே போயிடும். நீங்கள் லெஃப்ட் டேர்ன் பண்ணிங்கன்னாக்கா ஒரு 2 mm திருப்பணும். 5 3 5 mm திருப்பினீங்கன்னா டயர் வந்து 3 mm திரும்பும். ஒரு ஸ்டேரிங்கை நீங்கள் வந்து 2 mm திரும்பினா அது வந்து 2 அடி திரும்பிடும். இது வந்து ஹைட்ராலிக் சிஸ்டம், இது வந்து பவர் ஸ்டேரிங்கு, இது மெக்கானிக்கல் ஸ்டேரிங்கு. இப்படிலாம் நீங்கள் படிச்சீங்கன்னு வச்சிங்களேன், கடைசி வரைக்கும் அந்த காரை ஓட்டவே முடியாது. ஏன்?
அவன் வந்து உங்களுக்கு கற்றுத்தரேன்னு சொல்லி என்ன பண்ணி வச்சுக்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலபஸ் சிஸ்டம் ஒன்று போட்டு வச்சு அந்த மெத்தடில் உனக்கு கற்றுத்தர பார்க்குறான். கடைசி வரைக்கும் நீ என்னவே பண்ண முடியாது, கற்றுக்கவே முடியாது. ஒருத்தர் பிஏ படிச்சார், எம்ஏ படிச்சார், எம்சிஏ படிச்சார், ஏதோ படிச்சார், அவரை வாழ்க்கையில் முன்னேறியாருன்னா கிடையாது. வாழ்க்கையில் பணக்காரனானவங்களாம் படிச்சுட்டு வந்து ஆகிறாங்கன்னா இல்லை. ஆர்வப்பட்டவன் தான் என்ன ஆகிறான். அப்போ நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கணுன்னா அந்த விஷயத்து மேலே எனக்கு ஒரு நாட்டம் ஏற்பட்டுச்சான்னா கேள்வி அதை நான் எப்படி கற்றுக்கணும்னு என்கிட்ட எழும்பணும். இதில் நான் இதே செஞ்சால் இந்த கார் ஓடுது, எதனால் இந்த கார் ஓடுது, எதை அழுத்துனா ஓடுதுன்னுலாம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்டேருந்து எழும்பணும் அந்த கேள்வியெல்லாம். எழும்புனா என்ன பண்ணுறீங்க அதை? அப்போ நீங்கள் ஈஸியாக கற்றுப்பீங்க. நான் உங்களை உட்கார வச்சு கார் கற்றுக் கொடுத்தா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? நான் ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பேன். 15 நாள் வந்து போது தான் உங்களுக்கு கார் கற்று தரணும். முதல் நாள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மேலே ஏறி உட்காந்துங்க, நீங்கள் ஆக்சிலேட்டர் எதுவும் கொடுக்க வேணாம், ஸ்டேரிங் மட்டும் பிடிச்சிங்க. என்கிட்ட ஒன்று பேரலாக வச்சுப்பேன். நீ அழுத்துனா நான் என்ன பண்ணுறேன் எனக்குன்னு பிரேக்கை அழுத்தி நிற்பேன். இல்லை நீ அழுத்துனா வேலை செய்யாத மாதிரி நான் என்ன பண்ணுறேன், ஒரு இது போட்டு சுவிட்சை வச்சு அழுத்திப்பேன். அப்புறமா நீ கார் ஓட்டுற போராடி நிற்ப. 10-20 நாள் ஆகிடும் நீ கார் கற்றுக்கிறதுக்கு. சொந்த கார் வச்சுக்கிறோம் பார்த்தீங்கன்னா குழந்தை வரும், திடீர்னு மேலே ஏறும், டக்குன்னு கார் கற்றுக்கும். எப்படி சாத்தியமாச்சு? ஒரு இடத்துல போய் கற்றுக்கிறதுக்கு 15 நாள் ஆன காரு எப்படி ஒரு குழந்தை ஏறி உட்காந்து கொஞ்சம் ஓட்டிச்சு? ஆர்வப்படுது. அப்போ அது அந்த கேள்விக்கு அப்பா பதில் சொல்கிறாரு. அந்த கேள்வி கேட்டு கேட்டு என்ன பண்ணுறது, போயிட்டு செஞ்சு பார்த்து ஓட்டிது. எந்த விஷயமா இருந்தாலும் உங்ககிட்டேருந்து கேள்வி எழும்பி அந்த பதில் சொல்கிற ஒரு மாஸ்டர் கிடைக்கணும். இல்லை அப்படி ஒரு இருக்கணும். புக்கு பெருசாக இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. இந்தந்த பக்கத்தில் இது இது இதுன்னு போட்டு வச்சுக்கிட்டோம். கோடிங்கே கூட சொல்கிறேன், எந்த வாகுமே இருந்தாலும் சரி. அப்போ நீங்கள் அது போயிட்டு அதை போய் நீங்கள் உங்கள் கேள்விக்கான பதிலை தேடணுமே தவிர அங்கே சொல்லிக்கிறபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே வாழ்க்கையில் கற்றுக்க முடியாது. எதுக்கு satsangam அப்படின்னா நீங்கள் கற்றுக்கிறதுக்கு தான். கேள்வி உங்களுதாக இருக்கும்போது சொல்லும்போது தான் பதில் அழகாக இருக்கும். கேட்காத ஒருத்தருக்கு சொல்கிற பதில் பதிலே கிடையாது. ஏன்னா அவருக்கு என்னவே ஆகலை, கேள்வியே எழும்பலை. அப்போ நான் ஒரு வித்தியை கற்றுக்கணுன்னா அந்த வித்தியை சார்ந்த கேள்வி என்கிட்டேருந்து எழும்பி அந்த பதில் சொல்கிற ஒரு ஆள் கிடைக்கணும் எனக்கு. நான் எந்த வித்தியும் கற்றுக்கலாம். அது அந்த பொருளே சொல்லணுன்ற நான். ஒரு ஃபோனை நீங்கள் போய் நான் யூசர் பண்ணி ஏன் போட்டு வச்சுறேன், அதை போட்டு அதில் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? அதுவே உங்களுக்கு சொல்லித் தருது. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கற்றுக்கிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் எல்லா பொருளுமே என்ன பண்ணலாம், சமைக்கணும்னு ஆர்வப்பட்ட எந்த பொம்பளையுமே கற்றுக்கிறா. சோம்பேறி என்ன பெரிய டியூட்டரு புக்கு என்ன கிளாஸுக்கு காமிச்சாலுமே என்ன பண்ணுறது இல்லை, செய்யறது இல்லை. மேட்ரு என்னப்பா, தன்னார்வப்படுதல் தான். நீங்கள் தன்னார்வப்பட்டால் எந்த வித்தியும் கற்றுக்கலாம். ஏகவல்லிவன் தனியாக இருந்துன்னே ஒரு கதைலாம் சொல்லுவாங்க. ஒரு மந்திரம் சொல்லி அடிச்சா ஒரு இலையில ஓட்டை போட்டால் மரம் ஃபுல்லாக ஓட்டையாயிடும்ன்ட்டு. அவன் துரியோதனுக்கு கற்றுக் கொடுத்த உடனே அவன் என்ன பண்ணிட்டான், போட்டு அடிச்சு பார்த்துட்டு விட்டு ஓட்டுக்கிறான். அந்த மந்திரத்தை ஏகவல்யம் படிச்சுட்டு என்ன பண்ணிக்கிறான், உட்காந்து இருந்துக்கிறான். குருவோட ஃபோட்டோ வச்சுட்டு சிலையை வச்சு சாமி கும்பிட்டு இருந்துக்கிறான். இந்த நாய் ஒன்று, இவர் குருவோட நாய் தான், போய் அது மேலே உச்சா விட்டுச்சு. ஒன்று நாயை பிடிச்சி கீழே மந்திரத்தை தேதி அடிச்சுக்கிறான், எலும்பெல்லாம் ஓட்டை. நம்ம நாய் இவ்வளோ ஓட்டை போட்டு யாரா இந்த மந்திரத்தை கற்றுக்குது அப்படின்னு பார்த்து அவன் மொத்தம் கட்ட வெள்ளத்தை கதையெல்லாம் சொல்லி வச்சுருப்பானுங்க.
அது மாதிரி கற்றுக்கணுன்ற ஆர்வம் வந்தால் என்ன பண்ணலாம்? நீங்கள் ஒரு வித்தியை கற்றுக்கணும்னா என்ன வேணும் உங்களுக்கு? அப்போ அவ்வளோதான், ஆர்வம் இருக்கணும். கேள்வி கேட்கும்போது பதில் சொல்கிறதுக்கு ஆள் இருக்கணும், இல்லை புக் இருக்கணும், இல்லை அந்த விஷயம் இருக்கணும். நீ அதுக்கிட்டே போய் கூட கேட்டு என்ன பண்ணலாம், நீ அதை தெரிஞ்சுக்கலாம். சில பேர் பேனா வாங்கிட்டு எழுதி எழுதி பார்ப்பான், எழுதாது, எழுதவே இல்லைன்னு சொல்லுவான். சில பேர் மட்டும்தான் முனையில் என்ன ஆகுது, அதில் வேக்ஸ் தண்ணி வச்சுக்கிறாங்க, அது பால் சுத்தாதுன்ட்டு. பேனா எப்படி எழுதுன்னே நிறைய பேருக்கு தெரியாது. எழுதலை எழுதலைன்னுவான், போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குவான், அந்த பால் சுத்தாது. ஆமாம், என்ன ஆகாது, அது பேனா எழுதலைன்னுவான். அதுக்கான ப்ரெஷருக்கு மேலே குத்தா என்ன ஆகாது, அந்த பால் சுத்தாது. ஒரு பேனாவை கூட நீங்கள் தெரிஞ்சிக்காமே வாழ்ந்துட்டு போகிறவங்களாங்கிறான். ஒரு பால் பாயிண்ட் பென்னு எப்படி எழுதுது அப்படின்னு கூட தெரியாமல் இப்போ எந்த வித்தையை எப்படி கற்றுக்கலாம்? அதை கூட உறவான்னா நேசிச்சா ஒரு பொருளை, ஒரு பொண்ணை நேசிட்டு பாரு, நல்லா ஆம்பளை ஆகிடுவேன். ஒரு நல்ல ஆணை நேசிட்டு பாரு, நல்ல பொம்பளை ஆகிடுவேன். உன் குழந்தைங்களெல்லாம் நேசிட்டு பாரு, நல்லா அப்பாவாக ஆகிடுவேன். இந்த சமூகத்தையே நேசிட்டு பாரு, நல்ல குருவாகிடுவேன். அதுக்கெல்லாம் நீ தனியாக அங்கேயும் போய் கோர்ஸெல்லாம் கற்றுக்கலாம் வேண்டியதில்லை, ஆர்வப்படுதல் தான். ஸோ நீங்கள் எந்த வித்தியும் என்ன பண்ணலாம், நீங்கள் ஆர்வப்பட்டா கற்றுக்கலாம், கஷ்டம்லாம் இல்லை. சரியா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.